தெரிய மாட்டேங்குது, புரியாது. சரியா? ஏன்னு கேட்டா புரியுற லெவல்ல நீங்க இல்ல. அதே மாதிரி இப்ப இது சிறுக்குண்டா என்னன்னு விளங்கிருச்சா? ஷார்ட் ஃபார்மா விளங்கப்படுத்துறேன். அதே மாதிரி அந்த பயான்ல ஒரு ஹதீஸ காட்டினாரு. என்ன ஹதீஸ் தெரியுமா? இப்பதான் பூ மாறாங்க, முதலாவது பூ மாறாங்க என்னைக்கிறீங்க. ஏன் தெரியுமா? அவர் ஒரு ஹதீஸ காட்டினார், விளங்கி காட்டினாரா சுபஹானல்லாஹ் விளங்காம காட்டினாரான்னு தெரியல. அந்த ஹதீஸ் நம்ம கொள்கைக்குரிய, நம்ம சொல்லுகிற வாதத்துக்குரிய வாதம். அதை என்ன செஞ்சிட்டாரு? அவருக்கு எடுத்து காட்டினாரு. அது என்ன செய்தி? புகாரி, சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்காவது ஹதீஸ். இது ஒரு நீண்ட சம்பவம். என்ன சம்பவம் தெரியுமா? அஸ்மா பின்த் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அஸ்மா ரலியல்லாஹு அவங்க குழந்தைய தன்னுடைய வயிற்றிலே கருவை சுமந்து கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். போகிற வழியில் குபா பள்ளிவாசலில் வைத்து அஸ்மா ரலியல்லாஹு அவர்களுக்கு குழந்தை கிடைத்துவிடும். குழந்தை கிடைச்சதோட ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போய் கொடுத்து, அல்லாஹ்வின் தூதரே இந்த குழந்தைக்கு பேர் வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்களா? ரசூலுல்லாஹ் தண்ட மடியில எடுத்து வச்சு தஹ்னீக் பண்ணுவாங்க. நபிகள் நாயகத்துடைய எச்சில் தான் முதன் முதலாக அந்த குழந்தையின் வயிற்றில் நுழைந்தது என்று சொல்லி சொல்லுவாங்க. தஹ்னீக் பண்ணுவாங்க. அப்துல்லான்னு பேர் வைப்பாங்க. அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் சுபைர் ரலியல்லாஹு மகன் அப்துல்லா இப்னு சுபைர். இதையெல்லாம் செஞ்ச செய்தியை சொல்லிட்டு கடைசியில ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தி தெரியுமா? லியன்னஹும் கீழலகும், எனக்கு இந்த குழந்தை கிடைத்தது மதீனா சஹாபாக்கள் அத்தனை பேருக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏன் சந்தோஷம் தெரியுமா? சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னல் யஹூத கது சகர்த்துக்கும் ஃபலா யூலதுலக்கும். யகூதிகள் சஹாபாக்கள், அதாவது மதீனா சஹாபாக்களுக்கு யகூதிகள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? உங்களுக்கு யகூதிகள் நாங்க சூனியம் வச்சிட்டோம், எந்த குழந்தையும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு யூதர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. உங்களுக்கு நாங்க சூனியம் பண்ணிட்டோம், மதீனாவுக்கு வார முகம்மதுடைய மக்கள் யாருக்கும் எந்த குழந்தையும் கிடைக்காது, சஹாபாக்களுக்கு குழந்தையே கிடைக்காது அப்படின்னு சொல்லி மதீனாவுல இருந்த யூதர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. ஆனா முத முதலாவது மதீனா மதீனாவை சேர்ந்த மக்களுக்கு முதன் முதலாவது கிடைத்த குழந்தை இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. குழந்தை கிடைச்சதோட மதீனா சஹாபாக்களுக்கெல்லாம் அப்படி சந்தோஷம். ஏன் சந்தோஷம் தெரியுமா? பாத்தியா, சூனியம் உண்மை, சூனியம் பலிக்கும், குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அல்லாஹ் வச்சான ஆப்பு, குழந்தை கிடைச்சிருச்சா? அந்த யூதன் நம்பினத்தை தான் இவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு? யூதன் தான் நம்பிக்கிட்டு இருந்தான் சூனியத்தினால பாதிப்பு வரும்னு. அதனாலதான் சொல்றான் அஸ்மா பின் அபீபக்கருக்கு குழந்தை கிடைக்காதுன்னு. அல்லாஹ் என்ன செய்யறான்? குழந்தை கிடைக்கும், சூனியத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அல்லாஹ் தாலா குழந்தையை கொடுத்து அஸ்மா ரலியல்லாஹு அவர்களுக்கு குழந்தை கொடுத்ததின் ஊடாக இந்த சூனியம் என்பது வெறுமனே ஒரு கட்டுக்கதை தான் என்பதை நிரூபித்த செய்தியை சஹீஹுல் புகாரியிலே பார்க்கிறோம். இதை எதுக்கு தான் இந்த ஆள் ஆதாரமா எடுத்து வச்சான்னு சொல்லி தெரியல. ஏன் தெரியுமா? போற போக்குல நான் ஒரு ஆதாரத்தை சொல்லுகிறேன், இதை சொல்லிக்கிட்டு போறாரு. நான் நினைக்கிறேன் சொல்லி முடிய ஞாபகத்துக்கு வந்திருக்காக, பூமராங் நம்ம பக்கம் வீசிட்டோமே, கண்டுக்காம போயிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிருப்பாரு. சரி, அவர் தான் கண்டுக்காம போனாரு. வீடியோ பண்றவன் கூட எடிட்டிங் பண்ணி, என்ன அவருக்கு அதை பத்தி நாலேஜ் இருக்காது போல இருக்கு, எடுத்து போட்டுட்டு போயிருவோம், ஆஜியார் பதில் சொல்லிக்குவாருன்னு போயிருப்பாப்ல. சரியா? அதே மாதிரி இது மதீனா சஹாபாக்கள் சூனிய விஷயத்தில் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்கள் என்பதை தெளிவாக.